முஸ்லிம்களுடைய புத்தாண்டு வருஷம் முஹர்ரம் மாதம் முதலாவது நாள். அந்த நாளில் ஒரு வெள்ளை தாளில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வசனத்தை ஒவ்வொரு எழுத்தாக தனித்தனியாக ஒவ்வொன்றோட ஒட்டாமல் தனித்தனியாக பிரித்து நூற்று பதிமூன்று தடவை எழுத வேண்டும். ஒவ்வொரு தடவையும் எழுத எழுதி முடியும் பொழுதும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லிக்கொள்ள வேண்டும். மொத்தமாக நூற்று பதிமூன்று தடவையும் எழுதி முடிந்ததற்கு பின்னால் அந்த தாளை பார்த்து இன்னொரு தடவை நூற்று பதிமூணு தடவை பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். ஓதி அதை வீட்டிலோ அல்லது கடையிலோ அல்லது நமக்கு என்ன தேவைக்காக நம்ம அதை எழுதினோமோ அதை அந்த இடத்துல வைத்தோம்னு சொன்னால் அந்த ஒரு வருஷத்துக்குள்ள நம்முடைய தேவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிபூர்ணப்படுத்தி தருவான். எல்லா தேவைகளையும் நிறைவேறிவிடும் என்பது நம்முடைய முன்னோர்களான இமாம்கள் பெருமக்கள் எல்லாம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் முஜர்ரபு தைரபி என்று சொல்லக்கூடிய கிதாபில் கூட இந்த விஷயம் வந்திருப்பதாக நம்முடைய உலமாக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே முஹர்ரம் மாதம் முதலாவது நாளில் அதை செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய உதவியினால் நமக்கு நம்முடைய நல்ல தேவைகள் மட்டும் நிறைவேறி வரும்.